அனைவருக்கும் வணக்கம். இன்னையோட 11 நாள் ஆகுது அந்த கரூரில் நடந்த துயர சம்பவம். அதாவது தவெக கட்சியின் சார்பாக நடந்த பொதுக்கூட்டத்தில் ஏராளமான கட்சி தொண்டர்கள் ப்ளஸ் விஜய் ரசிகர்கள் ப்ளஸ் பொதுமக்கள் விஜயை பார்க்கணும் அப்படின்ற ஆர்வத்தினால டைரெக்டாக அங்கே போயிருந்தாங்க. டைரெக்டாக அங்கே போயிருக்க பார்த்து கூட்ட நெரிசலில் ஆல்மோஸ்ட் ஒரு 41 மக்கள் வந்து இறந்திருக்காங்க. இன்க்ளூடிங் குழந்தைகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதில் இறந்துருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக போயிட்டு அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அந்த மக்களை வந்து ஆறுதல் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அவங்களுக்கு நிறையா உதவிகளும் செஞ்சுருக்காங்க. நிதி உதவியாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய உதவிகளும் வந்து பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்தும் பார்த்தீங்கன்னா நிதி உதவி பண்ணியிருந்தாங்க. இதில் எந்த கட்சி கூட்டத்துக்கு அந்த மக்கள் எல்லாமே போயிருந்தாங்களோ அந்த கட்சியை சார்ந்த யாருமே போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ஆறுதலாவோ எந்த ஒரு உதவியுமே இது வரைக்குமே செய்யலை. இன்னைக்கு 11 நாள் ஆகுது, யாருமே நீங்கள் பண்ணலை, யாருமே இது வரைக்கும் போயிட்டு பண்ணலை. அந்த கட்சியோட தலைவராக இருக்கட்டும் அவரும் போகல. இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவரும் போகல, ஆதவ் அர்ஜுன் அவரும் போகல, சிடிஆர் நிர்மல்குமார் அவரும் போகல, ராஜ்மோகன் போகல, அப்புறம் புதுசாக ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி ஒருத்தர் வந்திருக்காரு அவரும் போகல, அந்த கட்சியோட பொருளாளர் ஒருத்தர் இருக்கார் வெங்கட்ராமன் சொல்லிட்டு அவரும் போகல. அந்த ஏரியாவோட மாவட்ட செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸில் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நியர்பையில் இருக்க மாவட்ட செயலாளர் யாராவது இருந்திருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களாவது டேரெக்டாக போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கலாம். ப்ளஸ் அவங்களால முடிஞ்ச உதவிகள் ஏதாவது வந்து பண்ணியிருந்திருக்கலாம். பட் இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை. ஸோ தவெக கட்சியின் சார்பாக வந்து அந்த 20 லட்ச ரூபா வந்து நிதி அறிவிச்சிருந்தாங்க இல்லைங்களா அந்த இறந்த குடும்பத்துக்கு. ஸோ அதை அவர் எப்படி கொடுக்க போறாரு, இல்லை டேரெக்டாக அவர் போயிட்டு கொடுக்க போறாரா, இல்லை இதுக்கு முன்னாடி வந்து மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க இல்லைங்களா அவங்களா இருக்கட்டும், ஸோ அவங்களாம் டேரெக்டாக எப்படி பனையூருக்கு வர வச்சு அவர் மீட் பண்ணாரோ, ஸோ அந்த மாதிரி இந்த மக்களையும் வீட்டுக்கு கூப்பிட்டு கொடுக்க போறாரோ கொடுப்பாரோ அப்படின்ற சந்தேகம் எனக்கு இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்சாலும் செய்வாங்க. அந்த அளவுக்கு மனசாட்சி இல்லாத ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கு, ஏன் இந்தியாவில் இருக்கு அப்படின்னா அது அந்த கட்சியாக மட்டும்தான் இருக்கும். நான் ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா கிட்டத்தட்ட 11 நாள் ஆகுது. அட்லீஸ்ட் யாராவது போய் பார்த்துருக்கலாம் அந்த மக்களை, அட்லீஸ்ட் ஒரு ஆறுதலாச்சும் சொல்லியிருக்கலாம்ல. விஜய் தான் போக மாட்டார், மற்றவங்க போயிருக்கலாம், யாருமே போகல. இதை பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க அவங்க எந்த மாதிரியான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் உடனே வந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்து முதலமைச்சர் போனாரா அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வைப்பாங்க. கள்ளக்குறிச்சிக்கு துணை முதலமைச்சர் போனாங்க. ஸோ அவங்க சைடில் இருக்க இரண்டாம் கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட அமைச்சர்கள் ப்ளஸ் அந்த ஏரியா எம்எல்ஏ எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் கூட தான் இருந்தாங்க. அவங்களால எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கூட இருந்தாங்க. பட் ஆனால் இன்னை வரைக்கும் இந்த இன்சிடென்ட் நடந்து 11 நாள் ஆகுது, யாருமே அவங்க கட்சியை சேர்ந்தவங்க யாருமே போகல. ஸோ இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் இருக்க நிறைய பேர்கள் வந்து கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. ப்ளஸ் இது சம்மந்தமாக 2 பேர் வந்து ஆல்ரெடி இந்த கேஸ் சம்மந்தமாக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மாவட்ட செயலாளர் மதியழகன் ப்ளஸ் நகர செயலாளர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ப்ளஸ் துணை பொதுச் செயலாளர் சிடிஆர் நிர்மல்குமார், தேர்தல் பிரச்சார குழு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மேலேயும் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இரண்டாம் கட்ட தலைவர்னு பார்த்தீங்கன்னா அந்த 3 பேர் தான். இந்த 3 பேர் பேர்லையும் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அது இல்லாமல் ஐஆர்எஸ் அதிகாரி இருக்காரு, அவர் பேரில் கேஸ் ஃபைல் பண்ணல. ராஜ்மோகன் இருக்காரு, அவர் பேர்லையும் கேஸ் ஃபைல் பண்ணல. கட்சியோட பொருளாளர் பேர்லையும் கேஸ் ஃபைல் பண்ணல. இதில் கேஸ் ஃபைல் பண்ணது 3 பேர்.
ஆஸ் ஆஃப் நிறைய பேர் இருக்காங்க. பட் அதில் அரெஸ்ட் பண்ணது 2 பேர். இரண்டாம் கட்ட தலைவர் பேரில் 3 பேரில் மட்டும்தான் கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இந்த 3 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவர் வந்து தமிழ்நாட்டிலே கிடையாது. தமிழ்நாட்டில் அதாவது பாதிக்கப்பட்ட மக்கள் உங்கள் கட்சி மீட்டிங்க்கு வந்து இறந்து போயிருக்காங்க. பட் அவங்கள விட்டுட்டு ஆதவ் அர்ஜுன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சியில் இருக்க ஒரு பொறுப்பாளர் டெல்லிக்கு போயிருக்காரு. எதுக்குன்னா பேஸ்கெட் பால் விளையாடுறதுக்காக போயிருக்காரு. இவ்வளோ நாள் வந்து நிறைய கேம்ஸ் நடந்திருக்கும். அப்போல்லாம் போகாதவர் இந்த இன்சிடென்ட் நடந்து இந்த டைமில் அங்கே போயிட்டு அந்த கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க, அவங்க மக்களை வந்து எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதாவது மதிக்கிறாங்க இந்த சென்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த மக்களுக்கு போய்ட்டு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு அவங்க என்ன வேணால் பண்ணியிருந்திருக்கலாம். பட் அதுவும் அவங்க பண்ணலை. அப்பார்ட் ஃப்ரம் this ஆயுத பூஜை நடந்துச்சு. ஆயுத பூஜையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே வந்து அவங்க கொண்டாடி இருக்காங்க. ஸோ இறந்தவங்களுடைய வீட்டில் அந்த ஈரம் கூட காஞ்சிருக்காது. இவங்க வந்து அந்த பஸ்ஸெல்லாம் வச்சு படைச்சி கொண்டாடி இருக்காங்க. பார்த்தது கேஸ்க்கு வருவோம். இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. அந்த 3 பேருக்குமே வந்து மதுரை உயர்நீதிமன்றம் வந்து பெயில் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த 3 பேர் யார் யார் அப்படின்னா Aadhav Arjun plus Bussy Anand plus CTR Nirmalkumar. So இவங்க 3 பேருமே வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து போயிருக்காங்க. இது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து பெயில் கொடுக்கறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா இவங்க அந்த அட்லீஸ்ட் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் போய் இதெல்லாம் பண்ணியிருக்கோம், நாங்கள் கூட நின்று சப்போர்ட் பண்ணுறோம், கேஸ்க்கு வந்து நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இவங்க ஏதாவது பண்ணியிருந்தா தான் அந்த ஸ்டேட்மெண்ட் நாங்கள் கொடுக்க முடியும். அப்போ தானே வந்து ஜட்ஜஸ்க்கு வந்து இவங்க மேலே நம்பிக்கை வரும், இவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க, ஐ மீன் எங்கேயும் போக மாட்டாங்க, முழுசாக சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்ஜாமீன் கொடுப்பாங்க. இது வரைக்குமே அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் எல்லாருமே ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, சரி ஓகே புஸ்ஸி ஆனந்த் மேலே கேஸ் இருக்கு, 10 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா போய் ஒளிஞ்சிட்டு இருக்காரு. சிடிஆர் நிர்மல்குமார் மேலே கேஸ் இருக்கு, அவரும் ஒளிஞ்சிட்டு இருக்காரு. ஆதவ் அர்ஜுனா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே கிடையாது, டெல்லியில போயிட்டு சுத்திட்டு இருக்காரு. ஸோ இதுல இந்த ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தர் இருக்காரு, அவராச்சும் போயிட்டு அந்த மக்களை பார்த்துருக்கலாம், கரெக்டுங்களா? ப்ளஸ் ராஜ்மோகன் இருக்காரு, அவரும் போய் பார்த்துருக்கலாம், அவரும் போகல. கட்சியோட பொருளாளர் இருக்காரு, பொருளாளர்னா ஆல்மோஸ்ட் ஒரு கேஷ், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் ஃபுல்லாக அவர் தான் ஹேண்டில் பண்ணுவார். அட்லீஸ்ட் அவராச்சும் போயிட்டு அந்த மக்கள் கூட நின்று நிதியை கொடுத்துருந்துருக்கலாம், அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லிருக்கலாம். கண்டிப்பாக கட்சியோட தலைவர் வந்து உங்களை நேரில் மீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு 10 நாளுக்கு ஒரு 1 வீக் அப்புறம் கூட நீங்கள் போயிட்டு அந்த மக்களை டேரெக்டாக நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். பட் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாமல் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் ஒரு எப்படி சொல்றது, ஒரு 4-5 தேர்தல், நாலு தேர்தல் வாக்களிக்கல, பட் சொல்கிற எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 தேர்தல் வந்து நான் பார்த்துருக்கேன். பட் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் ஒரு கேஸ்க்காக இது வரைக்கும் எங்கேயுமே போயிட்டு இவ்வளோ நாள் ஒளிஞ்சுதா சரித்திரமே கிடையாது. ஈவன் ஜெயலலிதா இருந்தாங்க, ஜெயலலிதாவையும் பார்த்தீங்க அப்படின்னா ஊழல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க, கரெக்டுங்களா? அப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க போய் ஓடி ஒளியில வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்க ஓடி ஒளியணும்னு நினைச்சிருந்தா கண்டிப்பாக ஓடி ஒளிஞ்சிருக்கலாம். ப்ளஸ் அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருந்தாங்க, கரெக்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்து திமுக ஆட்சியை இழந்தது, அதிமுக ஆட்சிக்கு வந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலைஞரையும் இப்படி தான் வந்து நைட்டோட நைட்டு அரெஸ்ட் பண்ணி வச்சாங்க.
ஆனால் அவங்க எல்லாமே அந்த கேஸை தைரியமாக ஃபேஸ் பண்ணாங்க. ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து வெளியில் வந்தாங்க. சரி, ஓகே, நீங்கள் சொல்கிறது எல்லாமே முதலமைச்சரை சொல்கிறோம். ப்ளஸ் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க திமுகவை சேர்ந்தவங்க. கே என் நேருவாக இருக்கட்டும், சேலம் வீரபாண்டி ஆறுமுகமாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வந்து முக்கியமான தலைவர்களை வந்து சொல்லலாம். அந்த டைமில் அந்த பீரியடில் ஜெயலலிதாவோட ஆட்சியில் வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்கள எல்லாருமே உள்ளே வச்சாங்க. ஈவந்தோ பாமக நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்களும் சரி, அவங்க கட்சியை சேர்ந்த காடுவெட்டி குரு அவர்களையும் சரி, இவங்களையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயலலிதா உள்ளே வச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க யாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓடி ஒளியில எல்லாமே வந்து ஃபேஸ் பண்ணாங்க. ஃபேஸ் பண்ணி அவங்க மக்கள் கூட இருந்தாங்க எல்லாருமே. இந்த மாதிரி பயந்து ஓடி போய் கிடையாது. இந்த ஒரு கேஸ் இது பெரிய கேஸா அப்படின்னு கேட்டால் பெரிய கேஸ் தான். இதுக்காக வந்து உங்களை வந்து தூக்கிலலாம் போட்டுற முடியாது. ஏன்னா இது ஒரு விபத்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்கீங்க. இதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி தான் இதெல்லாமே பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி கான்ஸ்பிரசி தியரி வச்சு நீங்கள் பப்ளிக்ல பேசிட்டு இருந்தீங்க. பட் ஆனால் கோர்ட்டில் போயிட்டு நீங்கள் என்ன சொல்லிட்டீங்க, இது வந்து ஒரு விபத்து, இதுக்கு எப்படி நான் பொறுப்பேற்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இது விபத்துன்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கு தண்டனைலாம் கொடுக்க மாட்டாங்க, ஈவன் தோ இது வந்து நிரூபணம் ஆனாலும், கரெக்டுங்களா? பட் அதை நீங்கள் எதுவுமே நீங்கள் அந்த மக்களை போய் பார்க்காம இப்படி ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கீங்கல்ல. ஸோ இதெல்லாம் யோசிக்க பார்த்து தான் தப்பு நீங்கள் பண்ணியிருப்பீங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுது. எனக்கு மட்டும் கிடையாது, பார்த்துக்கிட்டு இருக்க நிறைய மக்களுக்கு வந்து அது தோணும். ஸோ பொதுச் செயலாளர் தான் போகலை, சரி ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காரு. துணை பொதுச் செயலாளரும் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காரு. இரண்டாம் கட்ட தலைவராகிய அது இரண்டாம் கட்ட தலைவர்கள் இவங்களாச்சும் போய் பார்த்தாங்களா அப்படின்னு கேட்டால் இது வரைக்குமே அந்த மக்களை போய் பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, டைரெக்டாக பாதிக்கப்பட்ட மக்களை பனையூருக்கு கூப்பிட்டு இவர் ஆறுதல் சொன்னாலும் சொல்லுவார், அப்போதான் உங்களுக்கு அந்த நிதி உதவி கொடுத்தாலும் கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு வந்து ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த கட்சியை சேர்ந்த இரண்டாம் கட்ட தலைவர் யாருமே கிடையாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா தலைமறைவாக தான் இருக்காங்க. ஆனால் டெய்லியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இன்சிடென்ட் நடந்து இவ்வளோ நாளில் கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாள் வந்து ஆலோசனை நடத்துகிறேன், ஆலோசனை நடத்துகிறேன், ஆலோசனை நடத்துகிறேன்றாரு. அப்படி யார் கூட தான் அந்த கட்சியோட தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து ஆலோசனை நடத்துறாரு அப்படின்றது இது வரைக்குமே புரியாத புதிராக தான் இருக்கும். பார்த்துட்டு இருக்க மக்களும் இந்த ஆஸ்பெக்ட்ல யோசிச்சு பாருங்களேன். புஸ்ஸி ஆனந்த் கிடையாது, ஆதவ் அர்ஜுன் கிடையாது, பொதுச் செயலாளர் இங்கே கிடையாது, கொள்கை பரப்பு செயலாளரும் இங்கே கிடையாது, துணை கொள்கை பரப்பு செயலாளரும் இங்கே கிடையாது. யாருமே இல்லாத இடத்துல யாருக்கு தான் டீ ஆத்துறாரு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இவன் கட்சியை சேர்ந்த தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே இல்லை. இவர் யார் கூட தான் ஆலோசனை நடத்துறாருன்னு தெரியல. இங்கே ஆலோசனை நடத்துறதுக்கு அட்லீஸ்ட் வெளில போக பார்த்து திரும்ப வீட்டுக்கு வர பார்த்து ப்ரெஸ் மீட்லையாச்சும் நீங்கள் ஒரு ஆறுதல் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா கூட பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் வந்து உங்களை நம்புறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், சிடி நிர்மல்குமாராக இருக்கட்டும், ஆதவ அர்ஜுனாவாக இருக்கட்டும், ஸோ இவங்களெல்லாம் வந்து தமிழக அரசு கைது செய்யுமா அப்படின்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இதில் என்ன அரசியல் இருக்குது, எதனால் ஒன்றும் உங்களை கைது பண்ணாமல் இருக்காங்க. ஒரு இது இப்படி சொல்கிறத விட இப்படி சொல்லலாம், தமிழ்நாடு போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காட்லாந்து போலீஸுக்கு ஈக்குவலான போலீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கரெக்டுங்களா?
அப்படிப்பட்ட போலீஸையே இவனுங்க வந்து பிடிக்க முடியாத அளவுக்கு போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இவங்க எவ்வளோ பெரிய கிரிமினல்ஸாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பாருங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நார்மலாக ஒரு சின்ன கேஸாக இருக்கட்டும், ஒரு கொலை கேஸாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், தமிழ்நாடு போலீஸ் வந்து இந்தியாவிலே வந்து one of the best police அப்படின்னு வந்து தாராளமாக சொல்லலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். பட் அவங்களாலேயே பிடிக்க முடியல அப்படின்னா புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், சிடிஆர் நிர்மல்குமாரா இருக்கட்டும், இவங்களாம் எவ்வளோ பெரிய அக்யூஸ்டாக இருப்பாங்க, எவ்வளோ பெரிய கிரிமினல்ஸாக இருப்பாங்க அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இந்த லட்சத்துக்கு புஸ்ஸி ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் எம்எல்ஏ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆமாம், முன்னாள் எம்எல்ஏ தான். ப்ளஸ் சிடிஆர் நிர்மல்குமாரும் முன்னாள் எம்எல்ஏ தான். அவருடைய பின்புலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபிலேருந்து வந்து அடுத்தது அதிமுகவுக்கு போயிருந்தாரு. அதிமுகவிலேருந்து இப்போ தவெகவுக்கு வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி இருக்க ஒரு பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு நம்பகத்தன்மையோட இருப்பாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ அப்பார்ட் ஃப்ரம் this, இதில் வந்து என்னன்னா இந்த மாதிரி ஒரு தலைவர்களை வந்து நம்ம தேர்ந்தெடுத்தோம், ஒரு எம்எல்ஏவோ இல்லை மினிஸ்டராவோ இல்லை நாளைக்கு விஜய் வந்து சிஎம்மாவே ஆனால் கூட நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இவங்க எல்லாமே இப்படி தான் வந்து பறந்து போய் எங்கே போவாங்க அப்படின்னு சொல்லி என்ன சொல்றதுனே தெரியல. அது வார்த்தையே வரமாட்டுது எனக்கு. நாளைக்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு வெள்ளம் வருது, ப்ளஸ் இந்த மழை டைம்ல வந்து வெள்ளம் வருது, புயல் வருது, இந்த மாதிரி டைம்ல மக்கள் பாதிக்கப்பட பார்த்து மக்கள் கூட இருந்து வேலை பார்க்குறவங்க தான் ஒரு நல்ல தலைவனுக்கான அழகு. மக்கள் பாதிக்கப்பட பார்த்து கூட இருக்க வேண்டியவன் தான் தலைவன். ஆனால் விஜய் அப்படி பண்ணாம ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காரு. விஜய் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த கட்சியுமே பார்த்தீங்கன்னா ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. யாருமே பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் கூட கிடையாது. இவங்க இப்பவே இப்படி பண்றாங்க அப்படின்னா நாளைக்கு நாளை பின்ன முதலமைச்சர் ஆயிட்டாங்க, இவங்க ஆட்சியை பிடிச்சிட்டாங்க, கண்டிப்பா அதெல்லாம் நடக்காது. ஜஸ்ட் ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்களேன், ஆட்சியை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு புயல் சொல்லவே தேவையில்ல, வெள்ளம் சொல்லவே தேவையில்ல, கண்டிப்பா வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு இடம் வந்து பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்க பார்த்து இவங்க பாதிக்கப்பட்ட மக்கள் கூட இருப்பாங்களா இல்லை இந்த மாதிரி ஓடி ஒளிஞ்சிடுவாங்களா அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. கரெக்டுங்களா? ஒரு நல்ல தலைவன் வந்து எப்படின்னா மக்கள் பாதிக்கப்படுறாங்க பாத்தீங்களா, பாதிக்கப்பட பார்த்து அந்த மக்கள் கூட இருக்கிறவன் தான் நல்ல தலைவன். அவர் வந்து ரொம்ப சென்டிமெண்டான ஆளு ப்ரோ அவரு அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. அவர் வந்து ரொம்ப மனசளவு உடஞ்சி போயிருக்காரு, விஜய் சாப்பிட்டு 6 நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைலாக் ரைட்டப்ஸ்லாம் வந்து எழுதுறாங்க. அவர் 6 நாள் சாப்பிடல அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து கஷ்டம் எல்லாமே போயிடுமா, இல்லை இறந்து போனவங்க தான் வந்துருவாங்களா? கிடையாது. கரெக்டுங்களா? அட்லீஸ்ட் அவங்க கூட நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி இங்கே நிறைய தப்பு நடந்து போச்சு, பொறுப்பு நான் ஏற்றுக்கிறேன், என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன், உங்கள் ஃபேமிலி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறுதல் தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. அந்த ஆறுதல் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலே அங்கே இருக்கிற மக்கள் வந்து ஓரளவுக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்காக சான்ஸ் இருக்குது. பட் ஆனால் இது வரைக்கும் யாருமே போகல. இது வரைக்கும் என் வாழ்நாளில் நான் பார்த்ததுல ஒன் ஆஃப் the worst கட்சி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எந்த ஒரு கட்சியிலையுமே ஒரு பொதுச் செயலாளர் ஓடி ஒளிஞ்சு நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் யாராவது இருந்தால், யாராவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பேர், அந்த கட்சியோட பேரும் நீங்கள் கமெண்ட்ல தாராளமாக சொல்லுங்கள். சரிங்களா? அடுத்தது துணை பொதுச் செயலாளர், இந்த மாதிரி எல்லாருமே ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ப்ளஸ் அது இல்லாமல் எந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு கோர்ட்ல போய் ஒரு மாதிரி பேசியிருக்காங்க. அதாவது மக்கள்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்திலே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு விஷயம், அதாவது என்னன்னா சனிக்கிழமை அன்னைக்கு 12 மணிக்கு கரூரில் திரு விஜய் அவர்கள் வந்து பேசுவார் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை ப்ரெஸ் மீட் வச்சு புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருந்தார். ப்ளஸ் அவங்களுடைய அஃபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில்லையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்பார்ட் ஃப்ரம் this, அப்படியே ஸ்டேஷனில் பர்மிஷன் வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா மதியம் 3 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும். ஆனால் மக்கள்கிட்ட சொன்னது 12 மணி. இந்த ஒரு இன்சிடென்ட் இது அப்படியே மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்சிடென்ட் எல்லாமே நடந்ததுக்கப்புறம் திமுகவுடைய எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர், அந்த கரூருடைய மாவட்ட செயலாளர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் தான் அவருடைய ஆளுங்களை விட்டு இந்த மாதிரி அங்கிருந்த மக்கள் எல்லாமே வெட்டிட்டாரு, முகத்துல ஸ்ப்ரே அடிச்சிட்டாரு, கழுத்துல கால் வச்சு மிதிச்சாங்க, கத்தியால கிழிச்சாங்க, இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்ஃப்ளூயன்சர் மூலயமா, அதாவது ஜெகதீஷ்னு ஒருத்தர் இருக்காரு, இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் ப்ளஸ் யூடியூப் சேனல்ஸாக இருக்கட்டும், ஸோ ஃபேஸ்புக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்க இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிட்ட பேசி காசை கொடுத்து இந்த மாதிரி தியரிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளப்பி விட்ட கட்சி தான் தவெக. ஆனால் அவங்களே கோர்ட்டில் போய் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விபத்து. எந்த இடத்துல அப்படி சொன்னாங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த் இருக்கார் பார்த்தீங்களா, புஸ்ஸி ஆனந்துக்கும் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களுக்கும் முன்ஜாமீன் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த டைமில் அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட், இது வந்து எதிர்பாராமல் நடந்த ஒரு விபத்து, இதுக்கே நீங்கள் எங்களை கைது பண்ணுறீங்க, ஆல்ரெடி தான் இந்த நிகழ்ச்சி நான் வந்து இதுக்கு பொறுப்பாளரே கிடையாது, இதுக்கு பொறுப்பாளர் வந்து மதியழகன், அவர் தான் நீங்கள் கைது பண்ணிட்டீங்கல்ல, என்னை எதுக்கு கைது பண்ணணும், ஸோ அதனால் எனக்கு முன்ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காங்க. அதாவது பப்ளிக்ல என்ன அப்படின்னா இது எல்லாமே பண்ணது செந்தில் பாலாஜி. பட் அதுவே கோர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்றாங்க, இது எதிர்பாராம நடந்த ஒரு விபத்துன்னு சொல்றாங்க. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் நீங்க புரிஞ்சுக்கோங்க, இந்த ஸ்டேட்மெண்ட்டை நானும் இல்லை மற்ற அரசியல் கட்சிகளோ யாரும் சொல்லலை, தவெகவுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கோர்ட்டில் சொல்லியிருக்காரு. அதுதான் நீங்கள் ஆல்ரெடி ஒருத்தர் கைது பண்ணிட்டீங்களே, என்னை எதுக்கு கைது பண்ணணும், எனக்கு முன்ஜாமீன் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் திரு விஜய் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருந்தாரு, நல்லா சொல்லியிருந்தார். முதலமைச்சர் சிஎம் சார், நீங்கள் பழி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா என்ன அரெஸ்ட் பண்ணுங்க, என்ன பழி வாங்குங்க, நான் ஆஃபீஸில் இல்லை வீட்டில் தான் இருப்பேன், என் ஆளு ஐ மீன் என்னுடைய தோழர்களை வந்து எதுவும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். கரெக்டுங்களா? ஸோ புஸ்ஸி ஆனந்த் வந்து அரெஸ்ட் ஆகலை, இது வரைக்கும் சரண்டரும் ஆகலை, அவரை பிடிக்கவும் முடியல. சிடிஆர் நிர்மல்குமார் இருக்காரு, அவரையும் பிடிக்க முடியல, எதுவும் பண்ண முடியல. ப்ளஸ் உங்களுடைய ஆதவர்ஜும் பார்த்தீங்கன்னா இங்கே கிடையாது. ஸோ இவங்க எல்லாத்துக்கும் பதில் நானே வந்து சரண்டர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஏன் டீசெண்டாக வந்து கோர்ட்டில் சரண்டர் ஆகக்கூடாது? சும்மா வந்து பேசணும். இந்த சினிமா டைலாக் வந்து சினிமா தானே நடிச்சிட்டு இருந்தீங்க, எப்பயும் நடிச்சிட்டு தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் கூட சூப்பராக நடிச்சிருந்தீங்க. ஒன் ஆஃப் the எப்படி சொல்கிறது, நான் பார்த்ததுலேயே ஒரு பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தீங்க. பட் அதையும் கண்டுபிடிச்சிட்டோம். பட் நீங்கள் நடிக்கிறீங்க அப்படின்றதையும் ஈஸியாக கண்டுபிடிக்க முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் சீக்கிரமாக போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கூட நில்லுங்க. நீங்கள் மக்கள் கூட நின்னா மக்கள் வந்து உங்கள் கூட நிற்பாங்க. நீங்கள் மக்களை விட்டு ஒதுங்கி நின்னீங்க அப்படின்னா மக்கள் வந்து உங்களை ஈஸியாக ஒதுக்கி வச்சிருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, அட்லீஸ்ட் உங்களால் டேரெக்டாக போய் பார்க்க முடியாது பாதிக்கப்பட்டவங்களை, என்றைக்குமே நீங்கள் இது வரைக்கும் பண்ணது கிடையாது. அட்லீஸ்ட் நீங்கள் அந்த மக்களை உங்கள் பனையூருக்காவது நீங்கள் வர வச்சு அந்த மக்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆறுதல் சொல்லலாம்ல. நீங்கள் சொன்ன அந்த நிதியை வந்து நீங்கள் இழப்பீடு நிதியை வந்து மக்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம்ல. பட் எதுவுமே நீங்கள் பண்ணாமல் வீட்டிலே இருந்தீங்கன்னா இது என்ன சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு இதில் என்னென்னா இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, இது எப்படி இது தெரில எனக்கு. யார் கூட தான் ஆலோசனை பண்ணுறாங்க, என்ன ஆலோசனை பண்ணுறாங்க, இது இந்த இன்சிடென்ட்டுக்கெலாம் இவ்வளோ நாள் ஆலோசனை வந்து பண்ணணும் அப்படின்னு ஒரு அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களுடைய கட்சியின் சார்பாக நடந்த நிகழ்ச்சிகள் வந்து இவ்வளோ மக்கள் இறந்துருக்காங்க அப்படின்னா ஆலோசனை பண்ணுறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்கள் இடத்துல நான் இருந்திருந்தேன் அப்படின்னா அந்த இடத்த விட்டு நான் நகர்ந்தே இருந்திருக்க மாட்டேன். பாதிக்கப்பட்ட மக்கள் கூட நான் தான் இருந்திருப்பேன். மற்றவங்க எல்லாமே வர்றதுக்கு முன்னாடி அங்கேருந்து காவல்துறை தூக்கிட்டு போயிட்டு எல்லாமே அவங்க ஆம்புலன்ஸில் வச்சு பண்ணாங்க இல்லைங்களா, அது எல்லாமே நான் உங்கள் இடத்துல இருந்தேன் அப்படின்னா, ஒரு கட்சி தலைவராக நான் இருந்திருந்தேன் அப்படின்னா நான் பண்ணியிருப்பேன். என்னுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் யாரும் அங்கேருந்து போயிருக்க மாட்டாங்க. ப்ளஸ் என்னுடைய தொண்டர்களும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து யாரும் போயிருக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து மக்கள் கூட தான் நாங்கள் நின்றுருப்போம். பட் நீங்கள் ஒரு நல்ல தலைவராக இல்லையா அப்படின்றத நீங்கள் யோசிச்சிங்க. யோசித்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக கன்டினியூ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா என்னுடைய வந்து ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நீங்கள் டேரெக்டாக கண்டிப்பாக அங்கே போக மாட்டீங்க. அட்லீஸ்ட் அந்த மக்களுக்கு பனையூர் கூப்பிட்டாச்சு அவங்களுக்கு சொன்ன இழப்பீட்டு நிதியை நீங்கள் வழங்கிடுங்க. நன்றி.